நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இணையதளம் முழுமைக்கும் யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர் அப்படின்ற கேள்வி தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு மாற்றத்திற்கு நாம் என்ன செஞ்சோம் அப்படின்னா, யார் திராவிடர் அப்படின்ற தேட ஆரம்பிப்போம். ஏன்னா ரொம்ப வருஷமாக திராவிடர் கட்சி, நாம் திராவிடர், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட தமிழ் தேசிய முன்னேற்ற கழகம், இப்படிலாம் பல்வேறு கட்சிகள் வந்துருச்சு. அப்படின்னா திராவிடம் அப்படின்னா என்ன அப்படின்றத ஒவ்வொருத்தரும் விளக்கம் கொடுத்தாங்க. அந்த விளக்க வெங்காய புடலங்காய்கள்லாம் பல பேருக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. அப்படின்னு இருக்கிற போது யார் திராவிடர் என்ற தேடுற முயற்சியில் உங்களை போல் நானும் இருக்க போது ஒரு சில உண்மைகள் எனக்கு பிடிபட்டுச்சு. அந்த உண்மைகளின் சாராம்சத்தை உங்களிடத்துல சொல்லலாம்ன்றதுக்காகத்தான் இந்த நான்காவது யார் திராவிடர் பகுதி. நான்காவது பகுதியா தம்பி? 3 பகுதியில் நான் பார்க்கவில்லைன்னா அது உங்கள் தப்பு. இந்த சேனலில் தான் இருக்கும், தேடி பார்த்து நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ஏன்னா எந்த வீடியோவில் போட்டு எனக்கே தெரியல, எவ்வளோ நாளாச்சு எனக்கே தெரியல. அதனால் இது நான்காவது பகுதி மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது 400 பகுதிகள் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யார் திராவிடர் தேடுற படலம் அவ்வளவு ஈஸியாக முடிஞ்சிடாது. அவ்வளவு ஈஸியாக உங்களுக்கும் புரிஞ்சிடாது. ஏன்னு கேளுங்க, அது திராவிடர்களுக்கே தெரியாது யார் திராவிடன்னு. அதனால தான் இது பேர் யார் திராவிடர்.
చాలా సంవత్సరాల తర్వాత మిమ్మల్ని చూస్తున్నారు. సార్ వచ్చి ఆ సైడ్ వెళ్ళారు.
இப்போ ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பேசிக்கிட்டவங்க அவங்க தாய்மொழியில் பேசிக்கிட்டாங்க. ஆனால் ஒரு கொடுமையான வருத்தம் பார்த்தீங்கன்னா, இந்த தாய்மொழி உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதனால தான் நம்ம தமிழர்கள். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் அவங்க என்ன மொழி பேசிட்டாங்கன்னு. சுற்றி இருந்தவங்களுக்கும் தெரியும். அதை பார்த்தா நமக்கு தான் தெரியாது. ஆதலால் சொல்கிறோம், ஓங்கோல் அகதிகள் தமிழகத்தை ஆள்கிறார்கள். ஓங்கோல் அகதிகள் அப்படின்னு வார்த்தை இணையதளத்தில் ட்ரெண்ட் ஆச்சு. ஓங்கோல் அகதிகள்லாம் யார் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கிற போது, அகதிகள்லாம் என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்தவங்க, அல்லது நாடற்றவங்க, அல்லது பிழைக்க வந்தவங்க அப்படியே வச்சுக்கலாம். இப்போ எப்படி ஈரான், ஈராக்கு, பாலஸ்தீனத்திலேருந்து எப்படி ஆரியர்கள் பஞ்சம் பிழைக்க உலக நாடுகள் முழுமைக்கும் அகதிகளாக வந்தாங்களோ, அதே போல் இவங்களும் அகதிகளாக வந்தாங்களோங்கிற ஆரிய படையெடுப்பு அப்படின்னு சொல்லணும், அல்லது ஆரிய வருகை அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு கேட்டிங்கன்னா கள்ள குடியேற்றம் அப்படின்னு சொல்லணும். Open statement. Iran, Iraq, பாலஸ்தீனம் அந்த பகுதிகளிலிருந்து சிலை வழிபாட்டை வழிபட்டதுனால, கண்ணுக்குட்டியை வழிபட்டதால, ஆபிரகாம் அந்த காலம், அந்த மோசே காலம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கப்புறம் மலை மேலே யாரோ போய் 10 கட்டளைகள் எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, அந்த கட்டளைகள் எடுத்துகிட்டு வந்து அந்த காலகட்டத்தில் கண்ணுக்குட்டியை தெய்வமாக வழிபட்டு சிலை வழிபட்டு காலகட்டத்திலேருந்து அப்படியே மோதல்.
அப்புறம் இஸ்மாயிலின் வாரிசுகள், அதுக்கப்புறம் நாங்கள் தான் வந்து புனிதமான யூதர்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிட்டு ஒரு புதிய மதம் உருவாகுது, இங்கே ஒரு மதம் உருவாகுது. இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டது நடுவில் கிறிஸ்தவ மதம் உருவாகுது. கிறிஸ்து பிறந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு தான் கிறிஸ்தவங்கிற ஒன்றை தோற்றுவிக்கிறாங்க. ஸோ இப்படியே போய்கிட்டு இருந்தது. அப்போ இந்த கூட்டங்கள் ரத்தம் சிந்திக்கிட்டே இருந்துச்சு. அடித்து ரத்தம் சிந்தி தன் சொந்த ரத்தத்தையே அப்படியே சுவைச்சு பார்த்துட்டே இருந்த கூட்டம் அப்படியே தப்பிச்சு ஓடுவோம்டா அப்படின்னு ஓடி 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 அகதிகளாக வந்த நாட்டில் பல நாடுகள் இருக்குது. அப்படி பல நாடுகளில் ஒரு நாட்டில் தஞ்சம் புகுந்த நாடு தான் நமது சொர்க்க பூமியான இந்தியா. இது சொர்க்க பூமியான இந்தியாவிலேருந்து இவங்களுக்கு போகிறதுக்கு மனசே இல்லை. வந்ததுக்கு பிறகு பல சிஸ்டமேட்டிக்காக உருவாக்குனாங்க. நான் தான் பெரிய ஆள், ஏன்னா நீங்கள் நான் வந்து ஒயிட் ஸ்கின்ல இருக்கிறேன், நீங்கள்லாம் புவர் பிளாக் ஸ்கின்ல இருக்கிறீங்க, எங்களோட வந்து அண்ணன் தண்ணி புழங்கிக்காதீங்க, எங்கள் வீட்டு பொண்ணை நீங்கள் டாவடிக்காதீங்க அப்படின்னு உருவாக்குனாங்க. ஸோ அவங்க சேஃப் அண்ட் செக்யூராக உருவாக்குறதுக்கு இருக்கிறதுக்கு ஒரு நாடாக இருந்துச்சு இந்த நாடு, அது இந்தியா. அப்படித்தான் இங்கே வந்தாங்க. ஸோ அவங்கள பாதுகாத்தவங்க, அவங்களுடைய வழிபாட்டு முறை ஏற்றவங்க, அவங்களோட அடிமைத்தனத்தை பின்பற்றிக்கிட்டு இருந்தவங்க தான் விஜயநகர வாரிசுகள். அந்த விஜயநகர வாரிசுகள் தன் எல்கையை இந்தியா முழுமைக்கு விரிக்க விருப்பப்பட்டாங்க. இந்தியாவை தாண்டி இலங்கைக்கும் விரிக்க விருப்பப்பட்டாங்க, விரிச்சாங்க. அங்கே அவ அகதியாக போனாரா அது எனக்கு தெரியாது, அது நீங்கள் தான் தேடி தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட்ல சொல்லணும், சரியா? அப்படி அங்கிருந்து வந்த அகதிக்கு அடைக்கலம் கொடுத்து இவங்க வேறு மாநிலங்களில் வேறு பகுதிகளில் அகதிகளாக போக ஆரம்பித்தாங்க. அங்கிருந்து வந்த அகதிகள் பின்பற்றின கடவுளுக்கு நாங்கள் சேவகம் பண்ணுகிறோம், அடிமைகள் நீங்கள் பட்டை போட்டாலும் நாம போட்டானே உங்களுக்கு நீங்கள் நாங்கள் அடிமைசமா அப்படின்னு அவங்களோட வர்ணாசிர தர்மத்தை பின்பற்ற ஏற்றுக்க ஆரம்பித்தவங்க தான் வடுகர்கள். வர்ணாசிர தர்மத்தை ஏற்றுக்கிட்டவர்கள் பேர் வடுகர்கள், திரி வடுகர்கள். புரியலையா? ஸோ என்னங்க, கிட்டத்தட்ட ஒரு 3000 5000 வருஷம் ஹிஸ்ட்ரியை ரொம்ப சிம்பிளாக உங்கள் தம்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் உங்களுக்கு புரியலையா? எங்க இன்னும் ஓப்பன சொல்கிற பாருங்க. அங்கே ஈரான் ஈராக்குங்க, அங்கிட்டு பாலஸ்தீனங்க, சண்டை போட்டாங்க. நான் தாண்டா இஸ்ரேலின் பிள்ளை, நான் தாண்டா கடவுளின் ஆபிரகாமின் மகன், டேய் நீ இஸ்மாயில் தாண்டி அங்கிட்டு போடா அப்படின்னாங்க. அவன் வந்து முஸ்லீம்ட்டான். இப்படியே சண்டை போட்டு வந்தாங்களே, அங்கிருந்து அடி பட்டு தாங்க முடியாமல் பரதேசிய நாடு நாடாக போய் தொலைஞ்சாங்க. அப்படி ஒவ்வொரு நாடாக எகிப்துலேருந்து போனாங்க எப்படின்னு வச்சுல ஒவ்வொரு நாடாக போனாங்க. அப்படி போயிட்டு வந்தாங்க. மிச்சம் இருக்கிறவங்க தான் இப்போ வந்தாங்க. வந்தவங்க தனக்கான கடவுள் வழிபாட்டை வச்சுக்கிட்டாங்க. தான் ஒயிட்டாக இருக்கிற பியூராக இருக்குன்னு சொல்லிட்டு தனக்கு கீழே அடிமைகள் உருவாக்க நினச்சாங்க. அப்படி உருவாக்குனதாங்க வர்ணாசிர கோட்பாடு. அந்த கோட்பாடை ஏற்றுக்கிட்ட வடுகர்களை அன்போட திருவடுகர்கள் அரைச்சாங்க தமிழக மக்கள், தமிழர்கள். திருவடுகர்கள் நாளடைவில், அதில் நமக்கே டங் ஸ்லிப் ஆகுதுல்ல, நாளடைவில், அப்படி நாளடைவில் திருவடுகர்கள் திரிவடுகர்கள் ஆகிறது, திரிவடுகர்கள் திராவிடர்கள் ஆகிறது. ஹிஸ்ட்ரி சூப்பராக இருக்குப்பா, அடுத்த படத்தில் வச்சிருப்பா நினைக்கிறீங்களா? ஹிஸ்ட்ரி பார்க்குற டேரக்டர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உண்மை என்னன்னு. சோஃபார் ஒரு 5000 வருஷ ஹிஸ்ட்ரியை 5 நிமிஷத்தில் சொன்னால் இவ்வளோ சொல்ல முடியும். இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு எல்லாரும் புரியலை அப்படின்றதுக்காகத்தான் ஓப்பனாக சொன்னேன். இப்போ அந்த வேறு மொழிக்காரவங்க இங்கே வந்துட்டாங்க, அப்படின்னு இருக்கும்போது இந்த மொழிக்காரங்க எங்கே போனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களும் என்ன செஞ்சாங்கன்னா வேறு வேறு நாடுகளுக்கு போனாங்க. பாண்டியருடைய ஆட்சி உலகம் முழுமைக்கும் பரவி விரிந்தது. விரிந்த ஆட்சி பொருளாதாரத்திலும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தில் ரொம்ப வருஷமாக பேங்கிங் அப்படின்ற ஒரு செக்டார் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சமூகம் பாண்டிய சமூகத்தில் இருக்குது. ஒரு பேங்க் இருக்குது, ரொம்ப வருஷமாக இருக்குது. தமிழனுக்குன்னே சொந்தமான பேங்காக இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றாண்டுகளை தாண்டி நிற்கிறது. பாண்டிய வம்சாவளி சார்ந்தவங்க உலகம் முழுமைக்கும் வணிக ரீதியாகவும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த திரிவடுகளுடைய கூட்டமும் இந்த பார்ப்பனருடைய அடிமை கூட்டமும் என்ன சொல்லும் சொன்னால், இந்த சாதி மேலாடை போடுறதுக்கு எனக்கு ஒத்துக்கலை, இந்த சாதி சமூகம் நான் மேலாடை போடுறதுக்கு ஒத்துக்காம தீண்டத்தகாத சாதிங்க அப்படின்னு சொன்னாங்க. யாருக்கு தீண்டத்தகாதவன் அந்த வார்த்தையை சொல்ல இல்லையா? இவனை தொட்டா தீட்டு, அவனை பார்த்தால் தீட்டு. யாருக்கு தீட்டு? யாருக்கு தீட்டு? ஏன்? அவனை விட இவன் பிரில்லியன்ட், அவனை விட இவன் நாடாளுற பிரில்லியன்ட்ல இருக்கிறான், அவனை விட இவன் உலகம் முழுமைக்கும் வணிகம் பண்ணுறான், உலகம் முழுமைக்கும் போயிட்டு பேங்கிங் செக்டாரை வைக்கிறான், அங்கேருந்து உணவுப் பொருளை கொண்டு போய் அங்கேருந்து தங்கத்தை எடுத்துகிட்டு வரான், பேங்க்குன்ற ஒரு சிஸ்டத்தை ஆரம்பிச்சு வைக்கிறான். ஸோ நம்மளோட பிரில்லியண்டாக இருக்கானே, இவன் தொட்டா தீட்டு, அவனை பார்த்தாலே திட்டு, அவனை கீழே தள்ளு. திரிவடுகளை வச்சு இவங்களை ஆட்சி முறையை அடிமைப்படுத்தி அவங்கள கீழே தள்ளி இறக்கி அந்த நாட்டை கைப்பற்றுறாங்க. பாண்டியருடைய சமஸ்தானத்தை ஆட்சியை வீழ்ச்சியை நிலைக்கு கொண்டு வர்றாங்க. பாண்டியர்களுக்குள்ளே கலகத்தை மூட்டுறாங்க. பாண்டியர்களும் அழிஞ்சு போகிறாங்க. திரிவடுகள் பாண்டியர்களை ஆண்ட ஆட்சியை கைப்பற்றுறாங்க. கடைசியாக தென்காசியில் வந்து தெற்கு காசி பாண்டியர்களாக பாண்டியருடைய வாழ்க்கை முடிஞ்சு போகுது. தெற்கு காசியையுமே கூட பல இடங்களில் திரிவடுகள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. தெற்கு காசி பகுதியான சங்கரன் கோவில், ராஜபாளையம் இப்படின்னு பல்வேறு பகுதியில் சொல்லிட்டே போகலாம். இந்த பகுதிகள் எல்லாமே திரிவடுகளுடைய கையில் இருக்குது. இன்னமும் தென்காசி, ராஜபாளையம், வீராணம் அப்படி இந்த பகுதி சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாமே, குற்றாலம் பற்றி பகுதிகளெல்லாம் நீங்கள் எங்கே எடுத்து பார்த்தீங்கன்னாலும் மூலப்பத்திரங்கள், நிலத்தினுடைய மூலப்பத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 வருஷத்துக்கு ட்ரேஸ் பண்ணி போனீங்கன்னா அது நாயுடு, நாயக்கர் சொல்லக்கூடாது இல்லையா, திராவிடர்கள் அப்படின்ற பெயரில் இருக்குதுங்க கிட்டத்தட்ட. அப்போ ஒரு நிலத்தினுடைய உரிமைதாரர்களா நூற்றாண்டுகளுக்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி மாறுறாங்க, வெள்ளக்காரன் பீரியடில் எப்படி மாறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆட்சி செஞ்சுக்கிட்ட பாண்டியர்கள் எங்கே போனாங்க? அழித்து ஒழிக்கப்பட்டார்கள். பல பேர் நாடு கடத்தப்பட்டார்கள், பல பேர் நாட்டை விட்டு ஓடிட்டாங்க. திருச்செந்தூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் இருந்தவங்களும் ஒவ்வொரு இடமா சிதறடிக்கப்பட்டாங்க. எஞ்சி இருந்தவங்க தென்காசி பகுதி வந்தாங்க. அங்கே இருந்தவங்களையும் அடிச்சு விரட்டிட்டாங்க. மிச்சம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க உயிரோடு இருந்து அப்படியே அவங்களோட வம்சாவளியில் அப்படியே ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த பாண்டியர் வரலாறை தேடும் பொழுதுதான் நமக்கு திரிவடுகர்கள் யாருன்னு தெரிய ஆரம்பிக்கும். எனக்கு பாண்டியர் வரலாறு ரொம்ப தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல போடுங்க. எவ்வளவு தூரத்துக்கு படிக்கணும், எந்த புத்தகத்தை படித்தா தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுங்கள். நானும் இந்த புத்தகங்களை வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த திரிவடுகர்கள் யாரு, சாரி திராவிடர்கள் யாரு, ஐயோ சாரி தமிழ் பேசும் பிற மொழியாளர்கள் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், வீட்டில் தமிழ், வெளியில் தமிழ் அப்படின்னு ஒரு கூட்டம் பேசும். அவங்கள யோசிங்க. இதெல்லாத்தையும் தாண்டி நான் வந்து சாதி மறுப்பாளர், நான் வந்து பெரியாருடைய, நான் வந்து இந்த கருப்பு சட்டை, நான் வந்து சாதின்னு சொன்னால் கோபம் அப்படி சொல்லுவான் இல்லையா? ஒரு நிமிடம் உற்று நோக்கி கவனியுங்கள். அட்டென்ஷன் சீக்கிங் நீங்கள் அவனை பண்ணுங்க. ஏன் கொஞ்சம் கிட்ட போய் ஏவுனரா பவுனரு ఏం చేస్తున్నారు அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு புரியும், மணவாடு அப்படின்னு. அந்த மணவாடு அவர் தான். நான் இங்கே என்ன சாதி சொல்லக்கூடாது, சாதியை தீண்டாமை அப்படின்னு பேசுவாங்கல்ல, கிட்ட போய் பவுனரா கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வச்சு தான் இப்போதைக்கு கண்டுபிடிக்க முடியும். இந்த சூழ்நிலையில தான் யார் தமிழர் யார் திராவிடன்ற தேடுற படம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கூட்டம் தெள்ள தெளிவாக தமிழர்களை விட அழகாக தமிழ் பேசும். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் வீடியோ போட்டேன்ல, இவங்கெல்லாம் பேசாத தமிழா, மேடையில் பேசாத தமிழா, என் ஊரில் தெலுங்குல தான் ஓட்டையை கேட்பேன் அப்படின்னாரு அந்த மந்திரி. அதையும் தமிழ்லேயே சொன்னார். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல. காரணம் என்ன? அவர்கள் எல்லோரும் தமிழ் பேசும் பிற மொழியாளர்கள், அதாவது திரிவடுகர்கள் என்ற திராவிடர்கள். ஆக இன்னும் சொல்ல போனால் அங்கிருந்து பஞ்சம் பிழைக்க வந்த யூத பிராமண ஆரிய வந்தேரிகளை ஆதரிச்ச பார்ப்பன சித்தாந்தம், அந்த சித்தாந்தம் ஆதரிச்ச முட்டாள்கள். அதற்கு எதிராக இருந்த இங்கிருந்த பட்டை போட்டு சிவனையும் முருகனையும் வழிபடுற அந்த வழிபாட்டை எதிர்த்தவர்கள். இன்னும் புரியலையா? இது சின்ன விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். தசவதாரம் ஒன்று படம் பார்த்துருப்பீங்க, சினிமா திரைப்படத்துலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வருவோம். அந்த படத்தில் நம்ம உலக நாயகன் கமலஹாசன் வந்து ஒரு சீன், ஃபஸ்ட்டு சீனே வரும். அவர் வந்து பெருமாளே அப்படின்னு கட்டி பிடிச்சிக்குவாப்புல. இங்கிருந்து வர்றவர் பாண்டிய மன்னன்றதை பேசுவாங்க, கவனிச்சிருக்கீங்களா? சுங்கம் தவிர்த்த சோழனும் சொல்லும்பாங்க, அப்புறம் பாண்டியன்ற வார்த்தையில பேசுவாங்க. இந்த சோழன் வந்து அவங்கள வீழ்த்துற மாதிரி, அதாவது பட்டை போட்டிருக்கிறவர் நாமம் போட்டிருக்கிற வீழ்த்த மாதிரி காட்டுவாங்க. இந்த பட்டை போட்டிருக்கிறவங்க நாமம் போட்டிருக்கிறவங்க என்னையா பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டை போட்டிருக்கிறவன் இங்கே இருந்தவன், சிவ வழிபாட்டை பின்பற்றினவன், முருக வழிபாட்டை பின்பற்றினவன். நாமம் போட்டிருந்தவன் அங்கிருந்து வந்தவன். நாமம் போட்டவன்ல ரெண்டு பிரச்சனை இருக்கு, வடகலை தென்கலை. இவங்களுக்குள்ள இவங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்க மாட்டாங்க. ஒரே இடத்துல ஒரே கோவில் இல்லைன்னா யார் முதல்ல பாசுரம் பாடுறதுன்னு பஞ்சாயத்து இருக்கு, இன்னமும் இருக்குது. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்குங்க. இதுல நாம மாட்டிக்கிட்டு முடிக்கிறோம். இப்போ பட்டை போடுற கூட்டத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் தான் பாண்டியர்கள், நீங்கள் தான் சோழர்கள், வாங்க நம்மளாம் விழிச்சுக்குவோம், நம்மளாம் விழிச்சுக்குவோம், நம்ம முருகனை கும்பிட்டுருவோம், நம்மளாம் சிவனை கும்பிட்டுருவோம்னு சொன்னால் இந்த கூட்டம் உடனே என்ன சொல்லும் தெரியுமில்ல? ஹே பாத்தியா உன்னை மதம் மாற்ற பார்க்குறியா, இவன் பிஜேபி, இவன் பிற்போக்குவாதி, இவன் வந்து ஆரிய அடிமைன்னு சொல்லுவோம். எது இது சொல்லும் சொல்லிட்டு நைஸாக திருப்பதி கோயிலுக்கு போயிட்டோம். ஏன்டா திருப்பதி போகிற, பழனி ஏன்டா போக மாட்டேன்னு கேட்டா, திருப்பதி வந்தால் திருப்பம் அப்படிங்கும். யாருக்கா திருப்பம்னு கேட்டால் சொல்ல மாட்டேன், ஏன்னா ராஜபக்சேவும் திருப்பதி தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும். சரி, இந்த கூட்டத்தை எல்லாம் நீங்கள் மைல்டாக கவனிச்சின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டத்திற்கு மேலே உங்களுக்கு உள்ளூர் ஒரு விஷயம் புரியும். நம்ம கடவுள் வேற, நம்ம வழிபாடு வேற, எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்ட் பண்ணி அழிக்கிறாங்களே. இவங்களோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டை நேரடியாகவோ மறைமுகமாகலாம் சொல்ல முடியாது, நேரடியாகவே நாங்கள் தான் ஆளணும் அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்க. ஆள்றது பிரச்சனை இல்லை, நாங்கள் உங்களை மாதிரி இருக்கிறோம் அப்படின்றது பிரச்சனை இல்லை, நாங்கள் உங்களை வந்தான்னு சொல்லி ஆள்றது தான் எங்கள் பிரச்சனையே. நாங்கள் வந்து திரிவிடர்கள், நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் உங்களை ஆள்றோம், நீங்கள் வேறு மொழியாளர்கள் தான், இங்கே வந்துட்டோம், ரொம்ப வருஷமாக இருந்தோம், உங்கள் மொழியை கற்றுக்கிட்டோம், நாங்கள் உங்கள் கூட்டத்தில் இல்லை, நாங்கள் தனியாக தான் பொண்ணு கொடுத்து பெண் எடுத்துக்குவோம், உங்கள் சாதி சமூகத்தில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிற பழக்கம் இல்லை, நாங்கள் எங்கள் மொழிக்காரங்க சந்திச்சுக்கிற போது எங்கள் மொழியை தான் பேசிக்குவோம். ஆனால் நாங்கள் வெளியே யாராவது கேட்டால் நாங்கள் பேசுகிறது இந்த மொழியே இல்லை, ஏன்னு சொல்ல போனால் அந்த ஊருக்காரங்க இந்த மொழியை புரியாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவோம். ஆனால் உங்களை நாங்கள் தான் ஆட்சி பண்ணுவோம், ஏன்னா உங்களை விட நாங்கள் நல்லா தமிழ் பேசுவோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும்? வாக்காளர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தில் பெரும்பாலானவர்களுக்கு போதிக்கப்பட்ட அரசியல் எல்லாமே இவங்க இந்த இனம், இவங்க இந்த இனம் அப்படின்றத போதிக்கலை. என்ன போதிக்கப்பட்டிருக்குது அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. இங்கே எதையும் சொல்லி யாரையும் திசை திருப்புற முயற்சி என்னோட நோக்கம் இல்லை. நான் தேடுற சும்மா உங்களை போலவே நாடு முழுமைக்கும் திராவிட கட்சி இருக்குது, ஆனால் நாடு தமிழ்நாடுன்றாங்க. அது என்னடா கோவில்பட்டின்னு ஒரு தொகுதியில் மட்டும் இது வரைக்கும் ஒரு தமிழன் கூட ஜெயிக்கலை சுதந்திர இந்தியாவில் அப்படின்னு தேடுறேன். அப்படி தேடி போகும்போது தான் தெரியுது, ஓ இதெல்லாம் தமிழ் இல்லைன்னா அப்போ யார் தமிழை? அதுதான் கேட்குறாங்களா, யார் யார் தமிழன்னுக்கிட்டு. இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர்னு பெரியாருக்கு புக் எழுதுறாங்களா அப்படின்னு நான் யோசித்தேன். அவ்வளோதான். அந்த யோசித்து அப்படி இப்படி ஒன்று ஒன்றா பார்க்கும்போது அதனுடைய அந்த கனெக்டிங் the dots அப்படின்னு வரும்போது ஒரு இடத்துல வந்து நிற்குதுங்க. இவங்க எல்லாரும் அங்கேருந்து வந்தவங்க, வந்தவங்களுக்கு அடிமையாக இருந்த வந்தவங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா இவங்களோட படை வீரர்களில் ஃப்ரண்ட் பாதுகாப்பு வச்சுருந்தவங்க அவங்க தான். இவருடைய ஆலோசனையின்படி தான் நடந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் மதுரையை ஆட்டையை போட்ட மாமன்னர் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லக்கூடிய மதுரையை ஆட்டையை போட்டவர், மதுரை பாண்டிய மன்னனை வீழ்த்தி மதுரை பாண்டிய மன்னனை அவன் அரசபையிலே வச்சு, சாரி மன்னிக்கணும், அவருடைய அரசபையிலே வச்சு அவரை செருப்பால் அடித்த பரதேசி நாய்கள் ஒரு கூட்டம் இருக்குது. அதை செருப்புன்னு கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம தாத்தாவை அடித்த செருப்புன்னு கும்பிட்டுட்டு இருக்காங்க ஒரு கூட்டம். அது அவங்க தாத்தாவோட செருப்பாமா அதை கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம தாத்தாவை அடித்து செருப்பால் அடித்து அவமானப்படுத்தி கொண்டுட்டாங்க. அதை கூட நம்ம யோசிக்கலை. சரி, அது ஒரு பக்கம் வச்சுருவோம். அந்த நபர் இருக்கார் இல்லையா, அடித்து அந்த பரதேசி செத்து போனான் இல்லையா, அவன் செத்து போனப்போ அந்த புறத்தில் இருந்த பல்வேறு அழகிகளை கொண்டு போய் உடன்கட்டை ஏறுதல் பண்ணியிருக்காங்க. உடன்கட்டை ஏறுதல் அப்படின்றது என்னன்னா, புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி இருக்கக்கூடாது, பொண்டாட்டி விதவையாக இருந்தால் இங்கே வந்து ஊர் உலகமெல்லாம் கூப்பிட்டுருவாங்க, கண்டதையும் பண்ணுவாங்க. அதனால் காம கொடூரங்கள்கிட்ட மாட்டி சீரழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக, இந்த பெண்கள்லாம் காம கொடூரம் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக நல்ல எண்ணத்தில் திரிவடுகர்கள், அதாவது பார்ப்பனர்களுடைய அடிமைகள் கொண்டு வந்த ஒரு சூப்பரான திட்டம் அப்படின்னு அவங்க வச்சிருந்துருக்காங்க. அந்த காலத்தில் விபச்சாரத்தை ஒழிக்கிறேன் அப்படின்ற பொருளை வச்சிருந்த கூட்டம். ஆண் செத்து போயிட்டா பெண்ணை தூக்கி அப்படியே நெருப்பை போட்டு எரிச்சிருவாங்க. வெள்ளைக்கார ஒருத்தன் வந்தான், கேட்டால் லூசு பேரோட இருக்கீங்க, அவன் செத்துட்டான் புதைச்சிட்டான் போனமுடா, உயிரோட்டு இருக்கிற உள்ள போடுற பிளடி ரெஸ்கோல்ஸ், இதெல்லாம் பண்ணிங்க கொண்டு போடுவேன் அப்படின்னு வெள்ளைக்காரன் சட்டம் போட்டு தடுத்தான். அதனால தான் சட்டத்தை நிப்பாட்டினாங்க. இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த திரிவடுகள் நிலையம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ திரிவடுகளுடைய அந்த பார்ப்பன சிந்தனை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். திரிவடுகள் அப்படின்றவங்க தான் காலப்போக்கில் அந்த பெயர் மறுவது இல்லையா? இப்போ கெட்ட ஆவின்றது மருவி கொட்டாவி அப்படின்னு வருது இல்லையா? தெற்கு காசி அப்படின்றது மருவி தென்காசி அப்படின்னு ஆகுது இல்லையா? அப்படி ஒவ்வொரு ஊர்களுக்கும் பேர் மறுகிறது போல பேச்சு வழக்கு பேரா திராவிடர்கள் அப்படின்னு வருது. இந்த திராவிடர்கள்ங்கிற பேர் அவர் பதிவு செஞ்சிருக்கார், இவர் பதிவு செஞ்சிருக்கார், அந்த காலத்தில் இருக்குது அப்படிலாம் உருட்டுவாங்க. எந்த காலத்தில் இருந்தாலும் திராவிட அப்படின்ற பெயரில் சாதி இருக்கிறது. அது எங்கே இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா வடக்கே இருக்கிறது. வடக்கே எப்படிங்க அது போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நீங்கள் தான் தேடணும். அது அடுத்த பகுதியில் தான் பேச முடியும். நன்றி.